ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் சற்று வித்தியாசமானவர். ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலன்களை கணக்கெடுத்து முழுமையாக தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர். உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் செயல்களையும் கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடியவர் சனி பகவான். வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று மாலை நான்கு ஐம்பத்தி மூன்று மணிக்கு கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் சனி பகவான். கடந்த இரண்டரை வருட காலமாக சரவீடான மகராசியில் உட்கார்ந்து எல்லோரையும் சங்கடப்படுத்தி சஞ்சலப்படுத்தி பார்த்தார் சனி பகவான். காலபுருஷ தத்துவப்படி கர்மஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் இருந்து கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு கர்மாவிற்கு தகுந்தாற்போல பலாபலன்களை தந்தார். இப்போது சனி பகவான் அவரது மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்தில் மனதிற்கு பிடித்த லாப வீட்டில் அமர்கிறார். ஆகவே அனைவருக்கும் அனைத்து ராசியினருக்கும் பாரபட்சமின்றி யோக பலன்களை அள்ளி வீசுவார். இதுவரையிலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு கெடுபிடியுடன் பலன் தந்த சனி பகவான் இப்போது கண்ணீர் சிந்தி கதறுபவர்களை எல்லாம் கரையேற்ற மனம் கரைந்து வருகிறார். இனி தனி மனித வருமானம் உயரும், மக்கள் மனதில் இருந்த பயம் விலகும், உழைத்து முன்னேற வேண்டும் என்ற ஆசை வளரும், சொந்த தொழில் தொடங்குவோர்கள் அதிகம் ஆவார்கள். எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு நடத்தின இந்த தொழிலை, இந்த கடையை நான் இன்னும் பெருசா எடுத்து நடத்தலாம் இருக்கேன் என்று சிலர் குடும்ப தொழிலில் நுழைந்து பெரிய வளர்ச்சியை காண வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் மேசத்தை பார்ப்பதால் தலை சம்பந்தமான நோய்கள் அதிகமாகும். சிம்மத்தை சனி பார்ப்பதால் குறை பிரசவம் அதிகமாகும், ஆண் குழந்தை பிறப்பு உயரும். விருச்சகத்தை சனி பார்ப்பதால் மக்களிடையே சேமிப்பு அதிகரிக்கும், இளைஞர்களை விட முதியோர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும். மொத்தத்தில் கும்பச்சனி மக்கள் மனதில் குதூகலத்தையும் தெளிவையும் தருவதுடன் வருங்காலத்திற்கான வழியையும் காட்டிக் கொடுப்பதாக அமையும். கன்னிராசி அன்பர்களே, சனி பகவான் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமர்வதால் விபரீத ராஜயோகத்தை அள்ளித் தருவார். மன இறுக்கம், தடுமாற்றம் ஆகியவை நீங்கும். பக்குவமான பேச்சால் காரியம் சாதிப்பீர்கள். வாழ்க்கை துணைவர் உறுதுணையாக இருப்பார். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு.
பாதை மாறி சென்ற பிள்ளைகள் திருந்துவார்கள். மகளின் கல்யாணத்தை ஊரே மெச்சும்படி சிறப்பாக நடத்துவீர்கள். உங்களை உதாசீனப்படுத்திய சொந்த பந்தங்கள் இனி தேடி வந்து உறவாடுவார்கள். உங்களில் சிலர் சொந்த வீடு கட்டி குடிபுகுவீர்கள். பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக சேமிப்பீர்கள். மகனுக்கு அருகிலுள்ள இடத்திலேயே தெரிந்த சம்பந்தத்தில் பெண் அமையும். கையில் பணம் பொருள் தங்கும். பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக பைசல் செய்வீர்கள். வீடு கட்டவும் வாங்கவும் தொழில் தொடங்கவும் வங்கி கடன் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தாய்வழி உறவினர்களுடன் மனக்கசப்பு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். பங்காளி பிரச்சனைகள் ஓயும். வழக்கு சாதகமாக அமையும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் கௌரவம் கூடும். உடலுக்கு கேடு விளைவிக்கும் உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டாம். சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் வாகனங்களை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இடாதீர்கள். அந்தரங்க விஷயங்களை அடிமனதில் தேக்குவது நல்லது. சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் வராது என்று நினைத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்களின் ஸ்தானாதிபதியும் அஷ்டாமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனி பகவான் செல்வதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இரத்த சோகை வரக்கூடும். மனைவிக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து நீங்கும். இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி செல்வதால் மதிப்பு கூடும். கல்யாணம் காதுகுத்து என வீடு களைகட்டும். எதிர்பார்த்த பணம் வரும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் சிறு சிறு இடையூறுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் சுக சப்தமாதிமான குருவின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் தாய் வழியில் மருத்துவ செலவுகள் வரும். வீடு மாறுவீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். விஐபிகள் அறிமுகமாவார்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இல்லத்தரசிகளுக்கு சுப பலன்கள் உண்டு. இல்லறம் இனிக்கும். கணவர் ஆதரவு தருவார். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணியில் முக்கிய பொறுப்புகள் மேல் அதிகாரிகளால் தரப்படும். முன்னேற்றம் உண்டு. வியாபாரிகளுக்கு அதிரடி லாபம் கிடைக்கும். பாக்கி தொகைகள் உடனடியாக வசூலாகும். தேவைக்கேற்ப முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். வியாபாரிகள் சங்கத்தில் பெரிய பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். கூட்டுத் தொழில் வளர்ச்சி அடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு இனி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதிக சம்பளத்துடன் நல்ல வேலையில் சென்று அமர்வீர்கள். எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் உண்டு. மேல் அதிகாரியுடன் இருந்த மோதல் நீங்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். கணினி துறையினருக்கு அயல்நாடு தொடர்புடைய புதிய நிறுவனங்களில் நல்ல சம்பளத்துடன் வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு திடீர் யோகங்களையும் எதிர்பாராத வெற்றிகளையும் பெற்றுத் தருவதாக அமையும். திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கி வந்தால் மேலும் சிறப்பான பல பலன்களை பெறலாம். மேலும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சங்கரத்தாழ்வார் ஆகியோரை தினமும் வழிபட்டு வருவது நல்லது. மண் அகலில் சிகப்பு திரியிட்டு நல்லெண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய், சந்தனாதி தைலம் மற்றும் தேங்காய் எண்ணெய் கூட்டி விளக்கேற்றி வழிபடுவது விசேஷம். சனி பகவான் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மையில் சனி பகவான் நம் கர்ம வினைகளை கழிக்க உதவும் கிரகமூர்த்தி. நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை கீழே போகச் செய்ய மாட்டார். நன்கு கவனித்து பார்த்தால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாசாங்கு செய்யாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுமே சனியின் ஆட்சி வீடுகள். அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்னங்களில் ஆட்சி பெறும் கிரகம் சனி மட்டுமே. துலாம் ராசியில் உச்சமடையும் இவர் மேச ராசியில் நீசமடைகிறார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலரும் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சனி பகவானின் திருவருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு. விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள ஊர் கல்பட்டு. இங்கு அருளும் சாந்த சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திர நாளில் வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். வாழ்வில் வளம் பெருகும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திர நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவுங்கள். தடைகள் நீங்கி நல்லது நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.